விஜய் சாரோட ரசிகர்களுக்கு இன்னும் இரு தினங்கள்ல மெகா கொண்டாட்டம் காத்துட்டு இருக்கு. இது குறித்த அறிவிப்பும் இப்போ வெளியாகி இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். tamil cinema வுல பிரபல நடிகராகவும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்காவும் இருக்கிறவர் தான் thalapathy vijay சார். இவரோட உணர்ச்சிகரமான நடிப்பு, காமெடி, ஆக்ஷன், டான்ஸ் இப்படி பல திறமைகளால தமிழகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. இவரோட நடிப்புல வெளியான படங்கள்ல ஒண்ணுதான் gilli படம். விஜய் சாருக்கு ஜோடியா த்ரிஷா நடிச்சிருக்கும் gilli படத்தை தரணி தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. கபடி விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்பட்ட இந்த படம் விஜய் சாருக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிருந்துச்சு. இந்த நிலையில gilli படம் வெளியாகி பதினஞ்சு வருடங்கள் நிறைவடைய இருக்கு. இதை கொண்டாடும் விதமா பிரபல தொலைக்காட்சி சேனலான sun tv ல வரும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணிக்கு விஜய் சாரோட gilli படத்தை ஒளிபரப்பு இருக்காங்க. இந்த அறிவிப்பை பார்த்த விஜய் சாரோட ரசிகர்கள் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. ரசிகர்கள் மட்டும் இல்லாம விஜய் சாரோட அறுபத்தி மூணாவது படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பதியும் வெயிட்டிங் அப்படின்னு பதிவிட்டு இருக்காங்க. அர்ச்சனா கல்பதியோட இந்த பதிவை பார்க்கும்போது இவங்களும் விஜய் சாரோட தீவிர ரசிகை அப்படின்றது தெளிவா தெரியுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரோட gilli படத்தை இது வரைக்கும் நீங்க எத்தனை முறை பார்த்திருப்பீங்க அப்படின்றதையும், திரும்பவும் sun tv ல gilli படத்தை பாக்குறதுக்காக நீங்க யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.